வணக்கம், welcome to business 360. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் கணுவாய்ங்க. கணுவாய் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 200 மீட்டர்ஸ் தான். அப்படி பஸ் போகிற ஆன் ரோடுங்க. இந்த ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்லேயே உங்களுக்கு வீடு, இதை விட ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய வீடு கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல மெயின் ரோட் ப்ராப்பர்ட்டியாக இந்த வீடு கொடுத்துருக்காங்க. வீட்டோட பிளான்னு பார்த்தீங்கன்னா 2 சென்ட் லேண்ட் ஏரியா, மேற்கு பார்த்த மாதிரியான சைட்டு, 1450 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு grey, white and orange colour காம்பினேஷனில் பெயிண்டிங் பண்ணி ஸ்ட்ரைப் டிசைன்ஸு ஃப்ரண்ட் பால்கனியோடு பார்க்குறதுக்கு ஓவராலாக ஒரு டீசெண்டான லுக் க்ரியேட் பண்ணுதுங்க. மேபி இப்போது பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு லைட் ஷேடாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு ப்ரைம் கோட் மட்டும் கொடுத்துருக்காங்க பெயிண்டிங் ஒர்க்கு. இன்னுமே வந்துட்டு நீங்கள் ஓகே அப்படின்னா இன்னொரு ரீபெயிண்ட் ஒர்க், அதாவது ரீபெயிண்ட்டு இன்னொரு கோட்டிங் அடித்து நமக்கு கொடுத்துருவாங்க. மேற்கு பார்த்த மாதிரியே நமக்கு வந்து ஃப்ரண்ட் கேட் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரேம்ப் வழியில் உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ஹேட்ச்பேக் கார் நிறுத்துகிற அளவுக்கு 10க்கு 16 சைஸில் நமக்கு கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. இன்னும் எலக்ட்ரிக்கல் ஒர்க் மட்டும் கம்ப்ளீட் ஆகலைங்க. பட் அந்த ஸ்பாட் லைட்ஸ் எல்லாமே நமக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ பார்க்கிங் ஃப்ளோரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. தென் இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல்லும் இருக்குது. வாட்டர் சம்புன்னு பார்த்தீங்கன்னா 6500 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் ஸ்டோன் டிசைனில் உங்களுக்கு டாப் டு பாட்டம் வந்து வால் டைல்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மேற்கு பார்த்த மாதிரி சைட்டு, பட் மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வடக்கு பார்த்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைன் தான், ஏன்னா ஃப்ளார்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி நீட்டான டீ குட் டோர் டிசைனோட சூப்பராக இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபாயர் ஏரியா, 10க்கு 16 சைஸில் லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் கிளாஸ்டு விட்ரிஃபை டைல்ஸ் தான். ஆக்சுவலாக இன்றைக்கி கரண்ட் இல்லைங்க, ஆனாலுமே எப்படி வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். நல்லாவே லைட்டிங் இருக்கும் இந்த வீட்டில். ஹாலில் மட்டுமே 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்று ஃபுல் ஃப்ரெஞ்ச் விண்டோவாக இருக்குது, இன்னொன்று எப்பவும் போல் உங்களுக்கு ஸ்லைடிங் விண்டோ டைப்பில் டபுள் டோர் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் வால் மட்டும் டார்க் ஆரஞ்சு கலரில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மற்ற எல்லா சைஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சிக்கு கொலையில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து வடக்கு பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸு, அந்த ஃபாயர்லேருந்து அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 காம்பேக்டான பெட்ரூமுங்க. ஸோ இந்த சைடு மேற்கு பார்த்த மாதிரி விண்டோ, மேலே லாஃப்ட்டு, ஒரு சின்னதாக ஷெல்ஃப் ஏரியாலாம் கொடுத்துருக்காங்க. இதுலேயே வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் ஃபிட் பண்ணணுங்க. வீட்டோட இந்த கிழக்கு பக்கமாக கரெக்டாக அக்னி மூலையாக பார்த்து உங்களுக்கு கிச்சன் கம் டைனிங் ஏரியா ரெண்டும் சேர்த்து 10க்கு 16 சைஸில் பிளான் பண்ணியிருக்காங்க. கிச்சன் கவுண்டர் டாப்க்கெல்லாம் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே ஷெல்ஃப் ஏரியா இருக்குது, மேலே லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் எல்லாம் ப்ரௌன் அண்ட் சாண்டல் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக டைனிங் ஏரியாவுக்கு ஒரு விண்டோவும் கிச்சனுக்கு ஒரு விண்டோவும் டோட்டலாக ஒரு 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் இதுவே நல்லா லைட்டிங் இருக்குங்க. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரோட லிவிங் ஏரியாவிலேருந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. டியூப்ளெக்ஸ் மாடலுங்க. எதுவுமே இந்த ஹெட்ரூம் வர்ற இந்த இடத்துலையுமே நமக்கு வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் நல்லாவே இருக்குது வெளிச்சம். மேலே வந்தோன்னா ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தான், நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ரெண்டு பக்கமும் ரெண்டு பெட்ரூம்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து கீழே பார்த்த மாதிரியே ஒரு பெட்ரூம் 10க்கு 10 சைஸில் அப்படியே கொடுத்துருக்காங்க. இதுக்கு மட்டும் உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட் கொடுக்காம வெளியில் காமனாக ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஷெல்ஃப் ஏரியா இருக்குது, மேலே லாஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பெட்ரூமில் அட்டாச்சாக கொடுக்காம ஹாலில் இருந்து நம்ம வந்து பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு காமன் பாத்ரூம் கம் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ மேட் ஃபினிஷிங்கில் ஆன்டிஸ்கிட் டைல்ஸில் ஃப்ளோரிங்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. செராமிக் டைல்ஸில் வால் டைல்ஸில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே வந்தோன்னா வீட்டோட பெரிய மாஸ்டர் பெட்ரூமுங்க இது. Because 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிற அளவுக்கு வெளிச்சம் உங்களுக்கே தெரியுது எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு. விண்டோ இருக்குது, இங்கே ஷெல்ஃப் ஏரியா கொடுத்துருக்காங்க, மேலே லாஃப்ட் கொடுத்துருக்காங்க, அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே வர்றதுனால இது வந்து நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட லிவிங் ஏரியாவிலேருந்து எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க ஃபார் பால்கனி ஆக்சஸ். ஒரு உட்டன் ஃபினிஷிங் டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃப்ளோரிங்க்கெல்லாம். ஸோ இங்கேருந்தே நமக்கு மேலே போகிறதுக்கான ஸ்டேர் கேஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே ஓப்பன் டெரஸ் ஏரியா தாங்க. வீட்டுக்கு தேவையான நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கெலாம் ஓவர் ஹெட் டேங்க்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இன்னொரு கோட்டிங் பெயிண்ட் ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வீடோட லொக்கேஷன் பாருங்களேன், அப்படியே ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி தான். ஜஸ்ட் நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே Coimbatore Kanuvai main bus stop இருக்குங்க. அங்கேருந்து கோயம்புத்தூரில் உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு, காந்திபுரம்க்கு, சிங்காநல்லூருக்கு எங்கே போகணுன்னாலும் பஸ் ஆக்சஸ் இருக்கக்கூடிய மெயினான பஸ் ஸ்டாண்டு. இப்படி ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியில் 2 சென்ட் மேற்கு பார்த்த மாதிரியான சைட்டு, 1450 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய டியூப்ளெக்ஸ் மாடல் 3 BHK 70 லேக்ஸுக்கே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, நேரில் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள்.